முதல்ல சூரியனும் சந்திரனும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்துருக்குன்னு வச்சுங்களேன். பொதுவா இந்த கிரக இணைவு இருக்கணும்னு வச்சுங்களேன், ஒன்று அமாவாசைக்கு முன்ன பிறந்திருக்கணும், இல்லை அடுத்த நாள் பிறந்திருக்கணும். மேக்சிமம் இந்த காலகட்டங்களில் பிறக்கிறவங்களுக்கு தான் சூரியனும் சந்திரனும் ஒன்றா இருக்கும். இதில் நாடி ஜோதிடத்தில் இன்னொரு விதியும் உண்டு. அஞ்சு ஒன்பதாம் வீடுகளையும் நம்ம வந்து சூரியன் நின்ற வீட்டிலிருந்து அஞ்சாம் வீடு மற்றும் ஒன்பதாம் வீடுகளையும் நம்ம கிரக சேர்க்கைகளாக எடுப்போம். அப்படியும் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரே வீட்டில் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கணும். இப்படி சேர்ந்து இருக்கிற இதுக்கு இடையில எந்த கிரகமும் இருக்கக்கூடாது. சூரியன் ஒரு டிகிரியில் இருக்கு, அடுத்து ஒரு கிரகம், அடுத்து ஒரு சந்திரன் இருக்கு அப்படின்னா இதை கிரக சேர்க்கை எடுக்கக்கூடாது. ஸோ சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிற ஒரு ஜாதகத்துல தந்தை எப்படிலாம் இருப்பாருன்னா, முதல்ல தந்தை பார்க்கறதுக்கு ஒரு ரம்மியமான தோற்றத்தோட இருப்பார். பார்க்கறதுக்கு ஒரு அழகா, ஒரு டீசெண்டா, ஒரு ஒரு பார்த்த உடனே ஒரு நல்ல பொலிவான தோற்றத்தோட இருப்பார். ரெண்டாவது, இந்த கிரக சேர்க்கை, அதாவது அமாவாசை பக்கத்துல பிறந்த சந்திரனா இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், பொதுவாகவே தந்தை தான் பிறந்த இடத்த விட்டு வேற இடத்துல வளருவார். இந்த ஜாதகத்தை பார்த்து உன்னிப்பாக கவனிக்கிறவங்க நிறைய பேருக்கு தெரியும், செக் பண்ணி பாருங்க. ஒரு இடத்துல பிறந்திருப்பாரு, அந்த இடத்த விட்டுட்டு வேறு இடத்துல போய் வாழ்வார். சின்ன வயசுலயே அந்த பெயர்ச்சி நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, இது சந்திரனுடைய வலுவை பொறுத்தது. மூணாவது, அதிக பிரயாணங்களை மேற்கொள்வார். ஒன்று, தொழிலே டிராவல் பண்ற தொழிலா இருக்கும். அப்படி இல்லைன்னா வேலைக்காக ரொம்ப தூரம் போய் டிராவல் பண்ணிட்டு, நீங்க சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா சிட்டியில வந்து ஆஃபீஸ் இருக்கும், திருவள்ளூர்ல வந்து வீடு இருக்கும். டெய்லி காலையில கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் டிராவல் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்படி இருக்கவங்க பாதி பேர் இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருக்கவங்க தான். மூணாவது, தந்தையோட தொழில் அப்படின்னு பார்க்கும் பொழுது உணவு சம்பந்தப்பட்ட தொழில்கள் தந்தைக்கு இருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. அதாவது நம்ம ஃபுட் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு தொழிலை தந்தை செய்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இருக்கு. ரெண்டாவது, தந்தையின் தொழில வந்து ஏற்ற இறக்கம் அதிகமா இருக்கும். காரணம் என்ன, சந்திரன் வந்து பாதி நாள் நல்லா இருக்கும், பாதி நாள் வந்து தேயும். ஸோ அதனால குரோத்துங்கிறது ஒரே ஈவனா இல்லாம பொருளாதாரத்திலையும் சரி தொழிலையும் சரி கொஞ்ச நாள் நல்லா இருக்கும், கொஞ்ச நாள் வந்து கம்மியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூணாவது வந்து தந்தையோடு பிறந்தவங்கள கண்டிப்பா ஒரு பெண் வாரிசு இருக்கணும். அதாவது தங்கையோ இல்லை அக்காவோ அப்பா கூட பிறந்தவங்கள ஒருத்தவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இல்லை அதிக பெண்களோடு தந்தை பிறந்திருப்பார் அப்படின்னு இருக்கு. இன்னொரு விஷயம் பார்க்கும்போது கண்ணை குறிக்கிற, அதாவது வலது கண்ணை குறிக்கிற கிரகம் வந்து சூரியன். ஒளி கிரகங்கள் ரெண்டு தான், ஒன்று சூரியன், இன்னொன்று வந்து சந்திரன். இந்த ரெண்டு கிரகங்களும் ஒரே ராசியில இருக்கும் பொழுது கண் பிரச்சனை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நிறைய பேருக்கு ஐ சர்ஜரி பண்ணுவாங்க, அதுவும் சின்ன வயசுலேயே பண்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சந்திரனும் பலம் இழந்துருது இல்லையா? அமாவாசை பக்கத்துல இருக்கிற சந்திரன் பெரிய பலத்தை கொடுக்காது. அந்த மாதிரி காலகட்டங்கள்ல இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இதே கிரக சேர்க்கையில இன்னொரு முக்கியமான விஷயம், சூரியன் இருக்கிற வீட்டில இருந்து ஒன்பதாம் வீட்டுல சந்திரன் இருக்காருன்னு வச்சுங்களேன், அது ஒரு நீர் ராசியா இருக்குன்னு வச்சுங்களேன். நீர் ராசினா என்ன? கடகமோ விருச்சிகமோ இல்ல மீனமாவோ இருக்குன்னு வச்சுங்களேன். பாதி பேருக்கு தந்தை வெளிநாட்டுல வேலை பார்த்திருப்பார். அட்லீஸ்ட் கொஞ்ச காலமாவது அவர் வெளிநாடு போய் திரும்பி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒன்பதாம் கிரகங்கிறது தொலைதூர பயணத்தை குறிக்கிறது இல்லையா? அதே மாதிரி இதே இது குரு வீடுகள்ல இந்த சந்திரன் சூரியன் சேர்க்கை இருந்ததுன்னா அவங்க வீட்டுல மருத்துவத்துறையை சார்ந்தவங்க யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. அதாவது நர்சஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருக்கவங்களுக்கு வீட்டுல அதிகமா இருக்கு. இன்னொன்னு, இந்த சந்திரனும் சூரியனும் நெருங்கி சேர்ந்து வேற கிரக தொடர்பு இல்லாம இருந்ததுன்னா உங்களுடைய தந்தையோட நட்சத்திரம் ரோகிணியாவோ அஸ்தமாவோ திருவோணமாவோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா கடகராசியா இருக்கும். இந்த மாதிரி சூரியனும் சந்திரனும் ரொம்ப நெருக்கமா காட்டும் பொழுது பலவித பலன்கள் நமக்கு கொடுக்குது.